Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் இப்போ நெருக்கடி உருவ ஆரம்பிச்சிருச்சு. விஜயும் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் தான் வந்து முன்னிறுத்தணும் அவர் எதிர்பார்க்குறாரு. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி திட்டம் எழுபது இடங்களில் ஒரு எண்பது இடங்களில் பார்த்தீங்கன்னா விஜய் தந்துட்டு நாம அப்படியே வெற்றியை பெற்று அப்படின்னு சேரலான்றது தான் அவங்க எண்ணமாக இருக்குது. அதாவது சந்திரபாபு நாயுடு எப்படி வந்து பவன் கல்யாணுக்கு வாய்ப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வாய்ப்பு கொடுத்து விஜயை பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவியில் உட்கார வச்சிடலாம்ன்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் உதவி இல்லாமலே மெஜாரிட்டி வச்சிருக்காரு. எடப்பாடியால் அப்படி மெஜாரிட்டி கொடுக்க முடியுமா, இல்லை மெஜாரிட்டி பெற முடியுமா, அது சந்தேகம். எடப்பாடி பார்த்தீங்கன்னா நல்லா வலுவாகவே இல்லை இப்போ. ஏன்னா கட்சி பார்த்தீங்கன்னா பிளவு, எம்பி எலெக்ஷன் மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சு. ஸோ எம்பி எலெக்ஷனில் ஏழு இடங்களில் டெபாசிட் காலி. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு குழு அமைச்சு பார்த்தீங்கன்னா அது சரி செய்யறதுக்கு முயற்சி ஈடுபட்டிருக்காரு. பட் பெரிய லெவலில் பலன் தரலன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி திட்டமே பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் யார் யார் கட்சியில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் மாற்றி விட்டு நம்மளோட ஆதரவை உட்கார வைக்கணும், கட்சியை கைப்பற்றணும், இது மட்டும்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா அந்த லாட்ரி கம்பெனி வச்சு ஒரு முயற்சி, அதாவது எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு டீல் பேசுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறா நீங்கள் முதலமைச்சராக இருங்க, எல்லா ஸ்வீட் பாக்ஸும் நான் கொடுக்குறோம், எங்களுக்கு ஒரு பிரதிபலமாக எங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் உதவுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் சொல்ல எடப்பாடி பழனிசாமி கண்ணசைக்க அடுத்த நாள் போச்சு இடி ரைடு. ஐடி ரைடு பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் சேலம் இளங்கோ வீட்லேயும் போச்சு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து சிக்கல் வர்றது பார்த்தீங்கன்னா மறுக்கவே முடியாது. பொதுக்குழு வேற பார்த்தீங்கன்னா கூட்ட போகிறாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டியே ஆகணும். அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் சும்மா இருப்பாங்களா? நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஓபிஎஸ் சசிகலா இணக்கம்ன்ற ஒரு போர்க்கொடி தூக்குறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.